அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். எதிர்காலம் பேய் குளத்தில் எதிர் நீச்சல் போட்டு நித்தமும் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட நடுவர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்கால மீன்களே, அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வாழகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. பிறந்தே சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதியின் கவிதையின் மெய்ப்பொருளான பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்னும் தலைப்பில் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த பாரம்பரியத்தையும் உயர்ந்த பண்பாட்டையும் உடைய நாடும் எங்கள் நாடே. வற்றாத கங்கை நதியை கொண்டதும் எங்கள் நாடே. உயர்ந்த இமயமலையை கொண்டதும் எங்கள் நாடே. கௌதம புத்தர் தோன்றியதும் இந்நாடே. சுமார் 5000 வருடங்கள் பழமையான நாடும் இந்நாடே. இங்கு வாழும் மக்கள் ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம் என்று கூற்றுக்கிணங்க வாழ்கின்றனர். பாரத நாட்டின் பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழி நம் பாரதத்தில் பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்து அதை நடைமுறைப்படுத்தியவர்களும் இந்தியர்களே. பாரத நாட்டின் மருத்துவ முறைகளான ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் போன்ற மருத்துவ முறைகள் மிக தொன்மையானவை. இந்தியாவின் மிக பெரிய அஞ்சல் துறை இந்தியாவிற்கு சொந்தமானது. எனவே உலகில் உள்ள நாடுகளில் பாரத நாடு ஒரு நல்ல நாடு. மகாகவியின் வாக்குப்படி அறிவிலும் வீரத்திலும் மானத்திலும் கற்பிலும் இரக்கத்திலும் ஒரு சிறந்த நாடு நம் பாரத நாடு. ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே பாரத நாடு நம் பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வீழ்வது நாமாக இருப்பினும்.